அந்த 4 கோடி என் கோடியில்ல, அது எனக்கு வேண்டாம், நம்புங்க பாஸ், நயினார் நாகேந்திரன் நல்லவர். தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு இருப்பதை வெறும் 4 எம்எல்ஏக்கள் தான். அதுவே எங்களுடன் கூட்டணியில் இருந்ததால் மக்கள் போட்ட பிச்சை என்று அதிமுகவினர் அதகலமாக கமெண்ட் அடிக்கின்றனர். ஆனால் அந்த 4 எம்எல்ஏக்களிலும் ஒருவரை இழக்கும் அளவுக்கு தைரியமாக பாஜகவை முடிவெடுத்துள்ளது. எஸ், நெல்லை மாவட்டம் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் சீட் கொடுத்து வேட்பாளராக்கினர். நயினார் ஜெயித்து எம்பி ஆனால் அந்த எம்எல்ஏ தொகுதியில் இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டிய நிலை. ஆனால் நயினார் இதில் தோற்றால் அவர் மீண்டும் கூலாக எம்எல்ஏவாக தொடரலாம். இடைத்தேர்தல் வந்தால் ஆளுங்கட்சியான திமுகவை ஜெயிக்க வாய்ப்புள்ளது எனும் நிலையிலும் கூட நயினாரை துணிந்து எம்பி வேட்பாளர் ஆக்கும் அளவுக்கு அவர் செய்த சாகசங்கள் என்ன என்று கேட்டால் சிம்பிள், அவர்கிட்ட மாளாத சொத்து கொட்டி கிடக்குது என்று சிரிக்கிறார்கள் நெல்லை பாஜகவினர். கொட்டி கிடக்கும் பணமே நயினாருக்கு மிகப்பெரிய ஏழரையை இழுத்து வந்துள்ளதுதான் ஹைலைட். அதாவது சென்னையிலிருந்து நெல்லை செல்லும் நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயில் திருநெல்வேலி தொகுதியின் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ஹோட்டலில் வேலை செய்யும் நபர் உள்ளிட்ட 4 பேரிடமிருந்து சுமார் 4 கோடி ரூபாயை தேர்தல் பறக்கும் படை கைப்பற்றியது. இது தொடர்பாக சதீஷ், பெருமாள், நவீன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். மேலும் விசாரணையில் 500 ரூபாய் கட்டுகளுடன் கூடிய 4 பைகளை திருநெல்வேலியில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக கொடுத்து அனுப்பினார்கள் என தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து இந்த பணம் தொடர்பான விசாரணை நடத்த 22ஆம் தேதி ஆஜராகும்படி நயினார் நாகேந்திரனுக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. ஆனால் தனிப்பட்ட வேலைகள் காரணமாக நயினார் நாகேந்திரன் ஆஜராகவில்லை. இதற்கிடையில் அவருக்கு இரண்டாவது சம்மன் அனுப்பப்பட்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் இன்று சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நயினார் நாகேந்திரன், தமிழ்நாட்டில் பறக்கும் படையால் இதுவரை 200 கோடிக்கும் மேல் கைப்பற்றியிருக்கிறார்கள். இதில் 4 கோடி ரூபாய் யாரோ என் பெயரை சேர்த்து கூறியதால் இதற்கு மட்டும் தனி கவனம் செலுத்துகிறீர்கள். இத்தனைக்கும் தேர்தல் பிரச்சாரத்தின் போதே அது என் பணம் இல்லை, எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை தெளிவாக கூறிவிட்டேன். யாரோ என் பெயரை கூறுவதற்கு நான் பொறுப்பேற்க முடியாதே. அதில் இருக்கும் 3 பேர் மட்டுமல்ல, இன்னும் நிறைய பேரை எனக்கு தெரியும். அதற்காக அவர்கள் கூறும் குற்றச்சாட்டை நான் ஏற்க முடியாது. இதற்கு பின்னணியில் திமுக அதிமுக இருக்குமா என கேட்கிறீர்கள். இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றம். உட்கட்சியில் இருப்பவர்களே இதை செய்திருப்பார்கள் என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. நீங்களும் நானும் நினைத்து பார்க்க முடியாத வகையில் பாஜகவின் வளர்ச்சி வந்து கொண்டிருக்கிறது. இந்த பணம் தொடர்பாக காவல்துறையின் விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைப்பு தருவோம். அவர்கள் அளித்த வாக்குமூலத்தில் காவல்துறை அடித்து மிரட்டி வாக்குமூலம் வாங்கியிருக்கலாம். இதற்காகவெல்லாம் அவதூறு வழக்கு தொடர்வது நேர விரயம் என குறிப்பிட்டிருக்கிறார். யாருடைய பணமோ அந்த 4 கோடி, ஆனால் அது தனதல்ல, தனக்கு அது வேண்டாம் என்றும் நயினார் குறிப்பிட்டுள்ளார். தலைக்கு 1 லட்சம் கொடுத்தாலுமே கூட 400 ஏழைகளுக்கு அதை கொடுக்கலாமே ஆபீசர்ஸ். மோடி செய்த 16 லட்சம் கோடி ஊழல், லவ் ஜிஹாத்துக்கு கைத்தட்டும் ராகுல், இந்தியாவை கதறவிடும் பாஜக காங்கிரஸ் பிரச்சாரம். இந்திய நாடாளுமன்றத்தை கைப்பற்ற இரண்டு பெரிய கட்சிகளுக்குள் நடக்கும் தேர்தல் யுத்தமானது நன்மைக்கும் தீமைக்கும் இடையில் நடக்கும் யுத்தமெல்லாம் இல்லை. இது மதவாதத்துக்கும் ஊழலுக்கும் இடையில் நடக்கும் யுத்தம். இதில் யார் ஜெயித்தாலும் நாட்டுக்கு நன்மை இல்லை, கேடுதான் என்று விளாசுகிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். என்னத்தான் விமர்சனம் அடித்தாலும் பாஜக காங்கிரஸ் என இரண்டு இயக்கங்களும் தங்களது ஸ்டைல் பிரச்சாரத்தில் போட்டு புலந்து கொண்டுதான் இருக்கிறது.